Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான vlog பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே ரொம்ப ஸ்பெஷலான மாதம் தான். ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஆடி 18ஆம் பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நாளில் நம்ம என்னெல்லாம் தொட்டமோ அது வந்து நல்லா துலங்கும், பெருக்கெடுத்து வரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ அந்த காலத்தில் விவசாயிங்க கடவுள்கிட்ட மழை வேண்டி அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து நல்லா ஆறு குளம் குட்டை எல்லாம் வந்து பெருக்கெடுத்து ஓடுனதுனால நம்ம அந்த ஏரிகளுக்கெல்லாம் போய் தாலி கயிறெல்லாம் மாற்றி கடவுளுக்கு நன்றி சொல்கிற விதமாக வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு போய் அங்கே போய் நம்ம வந்து படைச்சி சாமி கும்பிட்டு வருவோம் சந்தோஷமாக. ஸோ அதுதான் ஆடி 18. நம்ம பூஜை அறையில் எப்பயுமே இருக்கக்கூடிய மங்கள பொருட்கள் என்னென்ன வந்து நம்ம வைக்கணும் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். மாயில தோரணம் வந்து நம்ம விசேஷ நாட்களில் மட்டும்தான் கட்டணும், மற்ற நாட்களில் கட்டக்கூடாது அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வெள்ளி வெள்ளிக்கிழமை தாராளமாக மாயில தோரணம் வந்து கட்டலாம். வேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் மெயினாக வந்து கட்டணும். அதுக்கப்புறம் மல்லிகைப்பூவும் மற்ற பூ உங்களுக்கு எந்த பூ கிடைக்குதோ எந்த பூ இருந்தாலும் கடவுளுக்கு வந்து படைக்கலாம். ஆனால் மெயினாக மகாலட்சுமிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நல்லா மல்லிகை மொட்டு வாங்கி இந்த மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. பூ வந்து நீங்கள் அலக்கலக்காக கட்டி கூட சாமிக்கு வந்து படைக்கலாம். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புடவை வந்து இருந்தது அப்படின்னா அம்மனுக்கு வந்து வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி எடுத்து வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். இல்லை ஜாக்கெட் பிட்டு தான் இருக்குது அப்படின்னா தாராளமாக அது வச்சு சாமி கும்பிடலாம். வீட்டுக்கு வரவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து விசேஷம்தான். ஸோ நம்ம தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்கான பொருட்கள்லாம் இது வந்து கடவுள்கிட்ட நம்ம படைச்சி அதை வந்து நம்ம ஆசீர்வாதம் வந்து வாங்கி எடுத்து வச்சுக்கிறோம். இந்த பொருள் எல்லாமே மங்கள பொருட்கள். இது எல்லாம் நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கணும். பூஜை அறையில் கண்டிப்பாக வந்து இருக்கணும். வளையல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாமி கும்பிடும்போது ஒரு 2 வளையலாவது சாமிக்குன்னு தனியாக வாங்கி வச்சுக்கோங்க. அதை எப்பயுமே சாமி கும்பிடும்போது எடுத்து வச்சு சாமி கும்பிடுங்க. ஆடி பூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வளையல் மாலை வந்து கட்டி சாமிக்கு படைச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுவும் பச்சையும் மஞ்சளும் வர மாதிரி, இல்லை அப்படின்னா சகப்பும் பச்சையும் வர மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. அது அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பிடிக்கும். ஸோ அம்மனுக்கு நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்டு வளையல்லாம் சாத்துறீங்க அப்படின்னா வாங்கி வச்சு வீட்டில் சாமி கும்பிட்டு கோயிலில் எடுத்துகிட்டு போய் கொடுங்க. ரொம்ப வந்து விசேஷம்தான். நம்ம தீர்க்க சுமங்கலியாக வீட்டில் சகல செல்வங்களும் வந்து உண்டாகும். மெயினான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கயிறு கிழங்கு எப்போ சாமி கும்பிட்டாலும் இது கண்டிப்பாக வந்து இருக்கணும். வெத்தலை பாக்கு இது வந்து இல்லாமல் நம்ம வந்து சாமியை கும்பிட முடியாது. வெள்ளிக்கிழமை நாட்களில் கண்டிப்பாக இந்த பொருட்கள் வச்சு தான் சாமி கும்பிடணும். அதுவும் மஞ்சள் கயிறு கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு யாராவது வெள்ளிக்கிழமை வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கயிறு கிழங்கு வெத்தலை பாக்கு இருந்துச்சுன்னா கொடுங்க. இல்லை அப்படின்னா ஒரு குங்குமம் மச்சிமில்ல வந்து குங்குமம் போட்டு வந்து கண்டிப்பாக கொடுங்க. அதுக்கப்புறம் கனி வந்து வச்சிங்க அப்படின்னா குலசாமி வந்து வீட்டிலேயே தான் இருப்பார், வெளியில் எங்கேயும் போக மாட்டார். கனி வந்து கண்டிப்பாக இருக்கணும். மகாலட்சுமிக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சங்கனி தான். ஒரு கனி வந்து சாமிக்கு பக்கத்தில் வந்து வச்சுருங்க.
மஞ்சள் குங்குமம் வந்து தடவி வச்சுக்கோங்க. ஸோ அதை வந்து நல்ல கனியாக சுத்தமான கனியாக வாங்கி வச்சுக்கோங்க. ஜவ்வாது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் குலசாமிக்கு ரொம்ப பிடிச்சது, வாசம் உள்ள பொருள். இதை வந்து நம்ம பூஜை அறையில் எப்பயுமே சாமிக்கு பொட்டெல்லாம் வைக்கும்போது இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு இது கொஞ்சம் நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பாசிட்டிவ் வைப் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வெண்கடுகு மெயினாக இந்த திங்ஸ் வந்து இருக்கணும். இது வந்து நம்ம தீபதூப ஆராதனைலாம் காட்டும்போது இது கொஞ்சம் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வீடு ஃபுல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கும். ஒரு நெகட்டிவ் அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்குள்ளே வந்து அந்த தாக்கம் வந்து இல்லாமல் இருக்கும். அதனால தான் இந்த வெண்கடுகு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இதையும் வாங்கி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெட்டிவேர் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளி வெள்ளி கிழமைகளில் நார்மல் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உருளியில் தண்ணியெல்லாம் ஊற்றி வைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து போடுங்க. இல்லை அப்படின்னா வெட்டிவேர் வந்து வெள்ளி வெள்ளிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து கட்டி விட்ருங்க. சாமிக்கு நீங்கள் மாலையாக கட்டி நீங்கள் போட்டாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எங்கள் வீட்டில் மாலை இருக்குன்னா அதில் கொஞ்சமாக பன்னீர் தெளித்து தெளித்து இந்த வெட்டிவேர் மாலையை வந்து வச்சுக்கோங்க. இது இருக்கிற வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த நோய் நொடியும் அண்டாது. அதே மாதிரி பெருசாக வந்து நமக்கு நெகட்டிவ் வந்து நம்மளை வந்து தாக்காமல் இருக்கும். ஸோ அதுக்கு தான் வெட்டிவேர் வந்து நம்ம போட்டு வைக்கிறோம். எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்றதுனால உருளிலெல்லாம் போடுறீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ரோஸ் வாட்டர் வந்து நார்மலாக எல்லா கடையிலுமே கிடைக்கும். இது வந்து வாங்கி வச்சுக்கோங்க. பன்னீர் வந்து நம்ம அபிஷேகத்துக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். வெள்ளி வெள்ளிக்கிழமை சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம். அதுக்கப்புறமா வெளியில் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். சாமிக்கு பொட்டு வைக்கிறதுக்கெலாம் மஞ்சளில் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நம்ம பொட்டு வைக்கும்போது நல்லா இன்னுமே வாசனையாக இருக்கும். அதனால் வீட்டில் ரோஸ் வாட்டர் இந்த பன்னீர் இல்லாமல் வச்சுருக்காதீங்க. நீங்கள் மளிகை வாங்கும் போதே இந்த மாதிரி பன்னீரும் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் தீருதோ அப்போ வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ சூடம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் சூடம் வந்து நம்ம சாமி காட்டுறதுக்கு வாங்கி வச்சுருப்போம். பச்சை கற்பூரம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். பச்சை கற்பூரத்தில் தான் மகாலட்சுமி குடி இருக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து வீட்டில் வந்து எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ கொஞ்சமாக போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக விளக்கில் வந்து போடலாம். இல்லை அப்படின்னா தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம்லாம் சேர்த்து வச்சோம்னா இன்னுமே வந்து வாசனையாக இருக்கும். கல்கண்டு மெயினாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு நெய்வேத்தியம் இல்லாத காலத்தில் கூட நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுவுமே இல்லை அப்படின்னா டக்குன்னு நெய்வேத்தியத்துக்கு கல்கண்டு எடுத்து வச்சிடலாம். விளக்கில் போட்டு வைக்கும்போது நமக்கு வந்து சண்டை சச்சரவுகள் குடும்பத்துக்குள்ளே வந்து வராமல் இருக்கும். அதே மாதிரி டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கல்கண்டாவது அவல் பொறி கூட மிக்ஸ் பண்ணி வெளியில் அகல் விளக்கில் வச்சு எறும்புக்கு வச்சிங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லது. நமக்கு சாப்பாடு கிடைக்கல அப்படின்னாலும் நம்மளோட குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்ததிக்கு வந்து சாப்பாடு கிடைக்காம இருக்காது. அதனால் 2 கல்கண்டு எடுத்து வெளியில் வந்து வச்சுருங்க எறும்புகளுக்கு.
அப்புறம் மெயினாக இருக்க வேண்டிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக பூஜை அறையில் இருக்கணும். இது வந்து அபிஷேகத்துக்கும் தனியாக வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுறது வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா பஞ்சகாவிய விளக்கு, இதுவும் வந்துட்டு நெய் ஊற்றி ஏற்றணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பூரண பலன் கிடைக்கும். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கடவுள்கிட்ட நம்ம பிரார்த்தித்தோம் அப்படின்னா அது உடனே வந்து நடக்கும். ஸோ இல்லாதவங்க வாங்கி வச்சுக்கோங்க. இல்லாதவங்க நெய் ஊற்றியாவது சாதாரண விளக்கில் வந்து தீபம் ஏற்றிக்கோங்க. ஸோ இந்த மங்கள பொருள்லாம் கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து இருந்தே ஆகணும். வெள்ளிக்கிழமைகளில் இதெல்லாம் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணணும். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த விளாக்ல பார்க்கலாம்.